ராமராமா. இருபத்தி நாலாம் தேதி அக்டோபர் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி பிருகுவாசரஹ வெள்ளிக்கிழமை, சுக்லபக்ஷ திருத்தீய திதி, நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் அனுஷம், சௌமிய யோகா தைத்திலகரணம். ராகுகாலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.
அமாவாசை தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது எள் மட்டும் சேர்த்து பண்ண வேண்டுமா அல்லது அக்ஷயும் சேர்த்து கொள்ள வேண்டுமா?
அதாவது பிதிருதர்ப்பணம், நமது அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்றோம். அப்பா இல்லாதவர்கள் அமாவாசை, மாசப்பிறப்பு போன்ற சமயங்கள்ல அவசியம் ஸ்ராதம் பண்ணணும். முடியலன்னா தர்ப்பணமாவது பண்ணணும். அதை தில தர்ப்பணம்னு சொல்லுவா. அதாவது திலத்தை ஜலத்துல கலந்து தர்ப்பணம் பண்ணணும். எல்லை ஜலத்துல கலந்துன்னு தர்ப்பணம் பண்ணணும். எல்லை எடுத்துன்னு ஜலத்தையும் ஊற்றி தர்ப்பணம் பண்றது. அதுல பொதுவா அமாவாஸ்யாதி தினங்கள்ல வெறும் எல்லை தான் வச்சுன்னு தர்ப்பணம் பண்ணணும். ஆனா சில நாட்கள்ல இந்த தர்ப்பணங்கள் சம்பவிக்கும் போது அக்ஷதைய சேர்த்துண்டு பண்ணணும், வெறும் எல்லால பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. என்னைக்கு அது அப்படின்னா, பிருக்வாதித்ய ஆரவாரேஷு பிதிருதிருப்தியை ஜலாஞ்சலின் சாட்சதான் சந்திஷேத் தீமான் தத் தத் தரிசாதிகே தினே அப்படின்னு. அதாவது பிருகுவாசனம் வெள்ளிக்கிழமை, ஆதித்யவாசனம் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த கிழமைகள்ல அமாவாஸ்யாதி திதிகள் சம்பவிச்சு பிதிரு தர்ப்பணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தால், அல்லது தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம், தர்ப்பணம் பண்ணுபவனுடைய ஜென்ம நட்சத்திரம், இப்ப அவன் அஸ்வினி நட்சத்திரம்னா அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஏற்பட்டா அவர்கள் அந்த எள்ளோட அக்ஷதையும், அதாவது சுத்த அக்ஷதை, மஞ்சள் கலக்காத சுத்தமான அரிசியை கலைந்து அதை அந்த எள்ளோட சேர்த்துண்டு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அவரவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இந்த நாட்கள்ல வெறும் எல்லால தர்ப்பணம் பண்ணவே கூடாது, அக்ஷதையோட சேர்ந்துதான் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. மற்ற தினங்கள்ல வெறும் எல்லால தர்ப்பணம் பண்ணணும். ராமராம்.